உங்கள் விஜய். உலக தமிழ் தொலைக்காட்சி நேயர்கள் ஒட்டுமொத்தமாய் எதிர்பார்த்த அந்த ஒரு கதைக்களம், பரபரப்பின் உச்சகட்டம், யாரும் எதிர்பாராத அதிரடியான கதைக்களத்தை காணத் தவறாதீர்கள்.
எல்லாருக்குமே ஒரு சூப்பர்டான வணக்கம். எஸ், இந்த வீடியோவில் நம்ம என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்ஸ் உங்களுக்கு இருக்கும். எஸ், அதுக்கு முன்னுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் எங்களோட சூப்பரான வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு வரும் வரும் வரும். எஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் நம்மளோட Siragadikka Aasai. நம்ம எங்கே சிறகடிக்கலாம், சிறகை விரிக்கலாம், ஒரு நம்ம பழைய விஷயம் எல்லாத்தையும் மறந்துட்டு சிறகடிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்குள்ள எல்லா சிறகையுமே கட் பண்ணுற மாதிரி நம்மளோட முத்துக்கும் மீனாக்குமே தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே தான் இருக்குது. ஏதாவது ஒரு ஜோனஸ் மூலியமாக அந்த பிரச்சனைகள் வந்துட்டே தான் இருக்குது. முத்துவோட பிரச்சனைக்கு மீனா ஏதாவது ஒரு சொல்யூஷன் தேடி அவங்களோட பிரச்சனையிலேருந்து சர்வ் பண்ணுறதா இருக்கட்டும், அண்ட் முத்துவோட விஷயங்கள் எல்லாத்தையுமே கேர் பண்ணுறதா இருக்கட்டும், அண்ட் முத்துவை ரொம்பவே அழகாக பார்த்துக்கொள்கிற ஒரு லவ்வோடு இருக்கிறதா இருக்கட்டும், எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்காம இருக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே மீனா ரொம்பவே சூப்பர்டாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், மீனா ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது முத்து காப்பாற்றி அந்த முத்து அவங்க மீனாக்கு தன்னால் முடிஞ்ச அளவுக்கு என்ன சப்போர்ட் செய்ய இயலுமோ அதையுமே நம்மளோட முத்து ஒரு பக்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க. So it's a equal for அவங்களோட ஒரு லவ்வாக இருக்கட்டும், இவங்களோட ஒரு லவ்வாக இருக்கட்டும், ரொம்பவே ஈக்குவலாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த விஷயத்தில் பல தடைகளை தாண்டி பல விஷயங்களை தாண்டி மீனாவோட லைஃப்லையுமே முத்துவோட லைஃப்லையுமே ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயம் நடக்க போகுது. எஸ், முதலாவது ஒரு ப்ரெக்னென்சியான ஒரு விஷயம் ஒன்று நடக்க போகுது அந்த குடும்பத்தில். ஆல்ரெடி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்ருதிக்குமே தாயாகணும், ஒரு பேபி வேணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்திருக்கு. அண்ட் முதலாவது தாயாக போகிற அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மீனா தான். ஸோ மீனா தாயாகும் போது என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் க்ரியேட் ஆக போகுது, என்னென்ன நடக்க போகுது அப்படின்றது நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ வெயிட் பண்ணலாம் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி. So stay tuned, like, share and subscribe பண்ணி Dreamwoods இணைந்துருங்க. சூப்பரான விஷயங்களை பாருங்கள். ஓகே.